அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். எல்லா மனிதருமே நட்சத்திரங்கள் தான் ஜோதிட சாஸ்திரத்தின் முக்கியமான விஷயம். நட்சத்திரம்தான் ஜோதிட சாஸ்திரத்தின் மிக மிக முக்கியமானது. அந்த நட்சத்திர வரிசைகளில் ரெண்டு நட்சத்திரங்களை நீங்கள் ரொம்ப முக்கியமாக கவனத்தில் கொள்ளணும். ரெண்டு நட்சத்திரங்களை மிக முக்கியமாக கவனமாக கொள்ளணும். இதை நீங்கள் ராசிக்கும் எடுத்துக்கொள்ளலாம், லக்கணத்துக்கு எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த ரெண்டுமே மேஜர் பார்ட் தான். லக்கணம் என்பது உயிர், சந்திரன் என்பது மனம். இதுல ரெண்டுல எது உங்களுக்கு செட்? எப்பயுமே கடவுள் ரெண்டு சாய்ஸ் கொடுத்துருக்கிறார், நமக்கு மூணு சாய்ஸ் கொடுத்துருக்கிறார். அப்ப உங்களுடைய பிறப்பு நட்சத்திரத்திற்கோ லக்கண புள்ளியிலிருந்து 11வது நட்சத்திரம் பிரச்சனையை கொடுக்கும், பிரச்சனையை கொடுக்கும். ஆனால் அது ஒரு பெரிய யோகத்தை கொடுக்கும். பிரச்சனையை கொடுத்து தான் பெரிய யோகத்தை கொடுக்கும். அப்ப அந்த 11வது நட்சத்திரத்தை ஏன் திரும்பவும் நம்ம பிரதாபிக்கிறோம் என்று சொன்னால், அது ஒரு சமூகத்தில் வேதை. அப்ப அந்த சமூகத்தில் வேதை என்பது இந்த 11வது நட்சத்திரம் யாருக்கெல்லாம் பிரச்சனையை கொடுக்கும் அப்படின்னா, சரளக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்குத்தான் பிரச்சனையை கொடுக்கும். அப்ப கடகலக்கணத்துல போய் பிறந்தாச்சா சரலக்கணம், 11வது நட்சத்திரம் பிரச்சனை. மேசலக்கணத்துல போய் பிறந்தாச்சா 11வது நட்சத்திரம் பிரச்சனை. அதற்கடுத்து துலா லக்கணத்துல போய் பிறந்தாச்சா 11வது நட்சத்திரம் பிரச்சனை. அதற்கடுத்து என்ன சொல்றான்னா, மகர லக்கணத்துல போய் பிறந்தாச்சுன்னா அவர்களுக்கு 11வது நட்சத்திரம் பிரச்சனை. இது எப்படி எடுப்பீங்க 11வது நட்சத்திரம் அப்படின்னா, மேச லக்கணம். மேச லக்கணத்தில் உயிர் புள்ளி எங்கே இருக்கிறதோ, இப்ப பரணியில் இருக்குதுன்னா அதற்கடுத்து 11வது நட்சத்திரம். அப்ப பரணி கார்த்திகை, அப்ப உத்தர நட்சத்திரம் உங்களுக்கு பிரச்சனைக்குரியதாக வரும். அப்ப 11வது நட்சத்திரம். அப்ப மேச லக்கணத்தில் அந்த 11வது நட்சத்திரம் என்று எல்லாருக்கும் பொது அல்ல, எல்லாத்துக்கும் பொது கிடையாது. உங்களுடைய உயிர் புள்ளி அந்த 3 நட்சத்திரத்துக்குள்ளதான் உட்கார்ந்துருக்கும். அந்த நட்சத்திரத்திலிருந்து 11வது நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் கண்டிப்பாக பிரச்சனையை கொடுத்து யோகத்தை கொடுக்கும்.
பிரச்சனையை கொடுத்து யோகத்தை கொடுக்கும். இதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது 11வது நட்சத்திரத்தில் வந்து யார் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் சரலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் தான் 11வது நட்சத்திரத்தில் ரொம்ப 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 கவனமாக இருக்கும். இந்த 11வது நட்சத்திரம் லக்கண புள்ளிக்கு வந்து 11வது நட்சத்திரம், இந்த 11வது நட்சத்திரம் வந்து கண்டிப்பாக பொருளாதார மேன்மை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இந்த 11வது நட்சத்திரத்தில் வந்து நீங்கள் வந்து எந்த காரியம் செய்தாலும் பிரச்சனை இருக்கிறது, ஆனால் உயர்வு இருக்கிறது என்பதை நீங்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதே இது வந்து 11வது நட்சத்திரத்தோடைய யாருக்கு ரொம்ப பாதிக்கும் அப்படிங்கிறது சரளக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு 11வது நட்சத்திரம் பாதகாதிபதி. அந்த 11வது நட்சத்திரம் கண்டிப்பாக பாதகத்தை வந்து செய்யும், அதில் மாற்று கருத்து கிடையாது. அந்த நம்ம அதில் கவனமாக இருக்கணும். அப்ப கவனமாக இருந்தாலும் ஆனால் பின்னாடி ஒரு பெரிய மேன்மையை கொடுக்கும். அதாவது வந்து இதற்காக இவ்வளவு கஷ்டப்பட்டேன், அதுல எவ்வளவு நொந்து போனேன் அப்படின்னு நீங்க நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தால் பின்னாடி அதனால் வந்து ஒரு பெரிய வளர்ச்சி கண்டிப்பாக உண்டு என்பதை நீங்கள் மனதளவில் நினைத்து கொள்ளுங்கள். ஓகேவா? அதற்கடுத்து ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தால் ஸ்திரலக்கணத்திற்கு 9 குடையவன் பாதகாதிபதி அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த 9வது நட்சத்திரம், 9வது நட்சத்திரம் என்பது அதிமித்திரு நட்சத்திரம். அப்ப அந்த அதிமித்திரு நட்சத்திரம் நமக்கு என்னைக்குமே பாதிப்பை கொடுக்கும். ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தாச்சுன்னா 9வது நட்சத்திரம், உங்களுடைய லக்கண புள்ளியிலிருந்து 9வது நட்சத்திரத்தை என்னங்க. இப்ப வந்து ஒருத்தர் ரிஷப லக்கணத்துல போய் பிறந்திருக்கார், ரோகிணி. அவர் ரோகிணி லக்கண புள்ளியாக வந்து விட்டது என்று சொன்னால் ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், உத்திரம். அப்ப 9வது நட்சத்திரமா வந்துடும். அப்ப எப்பயுமே ரோகிணி லக்கண புள்ளியாக வந்து அது ஸ்திரராசியாக வந்து 9வது நட்சத்திரம் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதிமித்திரு என்பது அதிகமாக சளி பிடிச்சது வந்து ஒரு பெரிய நோயின்னு சொல்ல முடியாது, ஆனால் சோறு சாப்பிட முடியாது, மூச்சு விட முடியாது. அதிமித்திரு என்பது என்ன சொன்னானே, இன்பமும் துன்பமும் கலந்தது. அப்ப இது யாருக்கு ரொம்ப பாதிக்கும்? ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு 9வது நட்சத்திரத்திலிருந்து ஒரு திசை நடத்தினால் அது அவர்கள் பாதிப்புகளை உண்டாக்கும், உறுதியாக பாதிப்புகளை உண்டாக்கும். இதை இப்படி நம்ம எடுக்கணும். அப்ப இதெல்லாம் வந்து 100% உண்மைதான். எல்லாரும் அதை வந்து அந்த இது எப்படி அப்படிங்கிற ஒரு விளக்கம் உங்களுக்கு என்னைக்கு எந்த ஒரு மனிதனுக்கு தெரிந்து விட்டதோ அதுல நம்ம வந்து கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். அது நம்ம தெரியாத வரைக்கும் வந்து என்ன சொல்றான்னா 9வது நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம் தான். யாருக்கு 9வது என்பது தாராவளனில் வந்து நல்ல நட்சத்திரம் தான். யாருக்கு அது இம்சையை கொடுக்கும் அப்படிங்கிற தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தால் 9வது நட்சத்திரம், ஒருத்தன் ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்துட்டான், உத்தர நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போதும் உத்தராட நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போதும் உத்தர நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது உத்தராட நட்சத்திரம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது கார்த்திகை நட்சத்திரம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது என்ன சொன்னான்னா வந்து கவனமாக இருக்கணும். சூரிய திசை ஓடும்போது கவனமாக இருக்கணும். சூரிய புத்தி ஓடும்போது கவனமாக இருக்கணும். சூரியனுடைய அந்தரம் ஓடு. இது உதாரண ஜாதகத்துக்கு நான் சொல்றேன். அப்ப எல்லா மனிதனுக்குமே ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு அவனுடைய லக்கண புள்ளியிலிருந்து மேக்சிமம் ஸ்திரலக்கணத்தில் என்ன இருக்குது? கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம். அதற்கடுத்து சிம்மத்தில் வந்து என்ன சொல்றேன்னா மகம், பூரம், உத்திரம். விருச்சிகத்தில் என்ன இருக்குது? கரெக்டாக வந்து விசாகம், அனுசம், கேட்ட. அதற்கடுத்து வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து கும்பத்தில் வந்து என்ன சொன்னா அவிட்டம், சதயம், பொருட்டை. இந்த நட்சத்திரங்கள் தான். அப்ப இதுல எது லக்கண புள்ளி நமக்கு உட்கார்ந்து விட்டதோ அதுல இருந்து 9வது நட்சத்திரத்தை எப்பயுமே நீங்கள் கவனமாக டீல் பண்ணணும். ஓகேவா? இது ஜோதிடத்தில் வந்து தெரியாத உண்மை. அது வித்தியாசமா எடுத்து பேசினா தான் எல்லா மனுஷனுக்கும் தெரியும், இல்லைன்னா தெரியாது. அப்ப எப்பயுமே வந்து உங்களுடைய லக்கண புள்ளி நீங்க எப்பயுமே ஒரு கணக்கு எடுத்துக்கணுங்க. சரலக்கணத்தில் போய் பிறந்தாச்சுன்னா உங்களுடைய லக்கண புள்ளிக்கு 11வது நட்சத்திரத்துல இருந்து கவனமா இருங்க. ஸ்திரலக்கணத்துல போய் பிறந்தாச்சுன்னா உங்களுடைய லக்கண புள்ளி நின்ற அந்த லக்கணத்திற்கு 9வது நட்சத்திரத்திட்ட கவனமா இருங்க. அதே சமயத்தில் உபய லக்கணத்தில் போய் பிறந்தாச்சுன்னா 7வது நட்சத்திரத்திட்ட கவனமா இருங்க. 7வது நட்சத்திரம் ஏற்கனவே வதம். அப்ப 7வது நட்சத்திரம் ஒரு மிதுன லக்கணத்துல போய் பிறந்துட்டான். அப்ப மிதுன லக்கணத்துல போய் பிறந்த என்ன சொன்னான்னா வந்து லக்கண புள்ளி மிருகசீரிடத்துல போய் உட்காந்துருக்கான். யார்கிட்ட போய் கவனமா இருக்கணும்? சுக்கிரன்ட்ட ரொம்ப கவனமா இருக்கணும். இப்ப மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் 7வது நட்சத்திரம். அப்ப உபய லக்கணத்தில் யார் பிறந்தாலும் அவருடைய லக்கண புள்ளி நின்ற இடத்திற்கு 7வது நட்சத்திரம் என்னைக்கு இருந்தாலும் பெரிய பதத்தை கொடுக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இதை நம்ம ஆள்கள் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா இப்படி சொல்லிட்டோம், பொதுவாக இப்படி சொல்லிட்டாங்க. அப்ப அதற்கு என்று சொல்லக்கூடிய அந்த 7வது நட்சத்திரம், 9வது நட்சத்திரம், 11வது நட்சத்திரங்களை எல்லாம் நம்ம கவனமாக வந்து டீல் பண்ணணும். இப்ப ஸ்தரலக்கணத்தில் போய் பிறந்தால் 11 கூடையவன் பார்த்தா இது உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் நட்சத்திரங்களில் வந்து எந்த நட்சத்திரம் பாதிக்குங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்ப உபயலக்கணத்துல யார் பிறந்தாலும் சரி, 4 கார்னர்ல இருக்கிற ராசிகளில் உபயலக்கணத்தில் யார் பிறந்தாலும் அவருடைய 7வது அவருடைய லக்கணப்பள்ளி நின்ற நட்சத்திரத்திற்கு 7வது நட்சத்திரம் தான் என்னைக்குமே காலத்திற்கும் வதம் செய்து கொண்டே இருக்கும்.
அந்த காலத்திற்கு வதம் செய்து கொண்டே இருக்கும் என்பது அந்த 3 நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா? உபய ராசியில வந்து 3 நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா? மிதுனத்துல இருந்து என்ன சொன்னா மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம். அங்க கன்னியில வந்து என்ன சொல்றாங்க உத்திரம், அஸ்தம், சித்திரை. அங்க வந்து என்ன சொன்னான்னா மூலம், பூராடம், உத்திராடம். அங்க வந்து என்ன சொன்னான்னா மீனத்துல வந்து என்ன சொன்னான்னா வந்து பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இதுல இந்த 9 பாதங்களில் வந்து என்ன சொல்றாங்கன்னா 3 நட்சத்திரம் தானே. எத்தனை பாதம் வந்தாலும் 3 நட்சத்திரம். அந்த நட்சத்திர பாதங்களில் 7வது நட்சத்திரங்களில் நீங்கள் எப்பயுமே கவனமா இருக்கணும். 7வது நட்சத்திரக்கார நபர்களிடம் ரொம்ப கவனமா இருக்கணும். இதெல்லாம் ஜோதிடத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னா இப்படி எல்லாம் விளக்கமா பேசலாம் மாட்டேன், அதற்கு டைமும் கிடையாது. நம்மளுடைய பிரெயினை யூஸ் பண்ணணும். அப்ப நம்மளுடைய பிரெயினை யூஸ் பண்ணித்தான் நாம் அதில் வெற்றி பெற முடியும். கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். யாரும் நீங்க வந்து என்ன சொல்றோம்னா உங்களுக்கு இதுதான் கான்செப்ட். சரளக்கணத்தில் போய் பிறந்தால் 11வது நட்சத்திரம் ஆபத்தை கொடுக்கும். ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தால் 9வது நட்சத்திரம் ஆபத்தை கொடுக்கும். உபயலக்கணத்தில் போய் பிறந்தால் 7வது நட்சத்திரம் ஆபத்தை கொடுக்கும். கவனம், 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 அவ்வளவுதான். அப்படி அது பாதகம் பண்ணாம இருக்குன்னா அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை வந்து தானம் பண்ணுங்க, அவ்வளவுதான். ரொம்ப ஈஸியான ஒரு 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 பெரிய பிரச்சனைன்னு சொல்றோம். அந்த பிரச்சனைக்கு தீர்வு என்பது அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான உணவை நம்ம சாப்பிடக்கூடாது, அவ்வளவுதான். ஏன்னா நீங்க ஒருத்தர் சாப்பிட்டுட்டு பாருங்களேன், ஒரு சரலக்கணத்தில் போய் பிறந்திருக்கீங்க, அந்த 11வது நட்சத்திரத்திற்கு உண்டான அந்த லக்கண புள்ளிக்கு 11வது நட்சத்திரத்தை உணவை சாப்பிட்டுட்டு போங்க. உணவுனா பழம். சரி, ஒரு சிறுலக்கணத்துல போய் பிறந்திருக்கீங்க, அந்த லக்கண புள்ளிக்கு வந்து 9வது நட்சத்திரத்துக்கு உண்டான உணவை சாப்பிட்டு போங்க. உபய லக்கணத்துல போய் பிறந்திருக்கீங்க, அந்த நட்சத்திர லக்கண புள்ளிக்கு 7வது நட்சத்திரத்துக்கு உண்டான உணவை அப்படியே லேசா டச் பண்ணி பார்த்துட்டு போங்க. என்ன நடக்குங்கிறத வந்து நான் ஒன்றோ நம்ம முன்னோர்கள் சொல்லியத்தான் நான் சொல்கிறேன். ஆனால் நீங்கள் அதை உங்களுக்கு அப்ளிகபிள் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வேலை செய்யும். நல்லது வேலை செய்யும், கெட்டது வேலை செய்யும். எப்பயுமே நல்லதை மட்டுமே சிந்தித்து கொண்டிருக்க கூடாது, கெட்டதையும் டச் பண்ணி பார்க்கணும். அப்படி பண்ணி பார்த்தா தான் நமக்கு வந்து தைரியம் வரும், நம்பிக்கை வரும். எல்லாத்துலேயுமே நம்பிக்கை வருவதற்கு காரணம் நம்ம எதுலையுமே நல்லதுக்கு மட்டும்தான் நான் வந்து சடங்குனால கல்யாண வீட்டில் வந்தால் நான் வந்து சந்தோஷமா இருப்பேன். இளவு வீட்டிலேயே வந்து என்ன சொல்றேன்னா அங்கே இருக்கிற கஷ்ட நஷ்டத்தை எல்லாம் பார்த்து வந்து அழுகிறவனை பார்த்தா நமக்கு அழுக வரும். அதெல்லாம் அனுபவிக்கிறவன் தான் ஜோதிடத்துக்குள்ள வரணும். ஜோதிடத்துக்குள்ள இனிப்பை மட்டுமே நான் பார்த்து விட்டு போவேன், கசப்பெல்லாம் நான் திங்க மாட்டேன்னா அது வந்து என்ன சொல்றேன்னா ஒரு பக்கம் அமிர்தம் இருக்கிறது, ஒரு பக்கம் விஷமும் இருக்கிறது ஜோதிடத்துக்குள்ள. இதை பரிச்சித்து பாருங்க. இது ஒரு விஷயம். அதற்கடுத்து ஜோதிடத்துல வந்து மெய்காப்பாளன்.
ஜோதிடத்தில் வந்து ஒரு மெய்காப்பாளன் இருக்கிறார். யார்? லக்கண புள்ளிக்கு 6வது நட்சத்திரம் தான் மெய்காப்பாளன். இப்போ ஒருத்தர் மேச லக்கணம், அவருக்கு வந்து என்ன சொன்னா அசுவதி நட்சத்திரத்துல வந்து லக்கண புள்ளி அசுவதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரம், திருவாதிரை. அவருடைய மெய்காப்பாளன் யார்? திருவாதிரை நட்சத்திரம் தான். எந்த காலத்திலும் மெய்காப்பாளன் என்பது தனக்காக உயிரை விடும். அந்த மெய்காப்பாளர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, தன்னுடைய முதலாளிக்காக, தன்னுடைய தலைவனுக்காக, தன்னுடைய அரசனுக்காக தன்னுடைய உயிரை கொடுப்பவன் தான் மெய்காப்பாளன். அந்த மெய்காப்பாளன் நம்மளுடைய லக்கண புள்ளிக்கு 6வது நட்சத்திரம். அதை எப்ப இருந்தாலும் மறந்துடாதீங்க. இது உண்மையா சார் அப்படின்னா 100% உண்மை, 100% உண்மை. அப்ப எல்லா மனிதனுமே இதெல்லாம் நாங்கெல்லாம் பரிச்சித்து பார்த்து அதுட்டு போய் அப்படி டச் பண்ணிட்டு வந்துட்டோம்னா வேலை நடந்து போச்சு. நம்மளை காத்து கொண்டிருப்பது உங்களுடைய லக்கண புள்ளிக்கு 6வது நட்சத்திரம் உங்களை எப்பயுமே காத்து கொண்டே இருக்கும். உங்களுக்காக அது உயிர் விட தயங்காது, உயிர் விட தயங்காது. அந்த அளவுக்கு பயங்கரமாக வேலை செய்யும். இது உண்மையா அப்படின்னா 100% உண்மை, 100% உண்மை. இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப நம்மளுடைய மெய்காப்பாளன் யார் என்று நீங்கள் தெரிந்து கொண்டீர்களா? இன்னைக்கு தெரிஞ்சுக்கிடுங்க. உங்களுடைய மெய்காப்பாளன் உங்களுடைய லக்கண புள்ளி நின்ற இடத்திற்கு, லக்கண புள்ளி தான், லக்கண புள்ளி நின்ற இடத்திற்கு 6வது நட்சத்திரம். எனக்கெல்லாம் விசாக நட்சத்திரத்தில் உயிர் புள்ளி இருக்கு. விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். இந்த உத்திராடம் அப்படின்னு சொல்லி உத்திராடம் என்று சொல்லக்கூடியது அற்புதமான ஒரு நல்ல நட்சத்திரம் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த உத்திராட நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதை யாருன்னா விநாயகர் பெருமான். என்றும் என்னுடைய பாக்கெட்ல எப்பயுமே ஒரு பாதரசத்தால் செய்யப்பட்ட விநாயகர் என்னை அறியாமல் நான் ஜோதிடம் படித்த காலத்திலிருந்து உள் பாக்கெட்ல போட்டு கொண்டு வரும். எதுக்குன்னு தெரியாது. இன்று வரை அது நான் வந்து பிரயாணம் காலையில் ஒரு 65 கிலோமீட்டர், சாயந்தரம் ஒரு 130, 140, 150 கிலோமீட்டர் பிரயாணத்தில் ஒரு இன்று வரை பகல்லையும் வந்திருக்கேன், இரவுலையும் போயிருக்கேன். எல்லா காலத்திலுமே அந்த 6வது நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதை ஆகிய விநாயக பெருமான் இன்னைக்கும் உயிர் காத்திருக்கிறார், உயிர் காத்து. அதுல எல்லாம் எனக்கு ஒரு பெரிய 100% வந்து என்ன சொன்னால் நம்பிக்கை. ஜோதிடத்தில் நான் வந்து இவ்வளவு தெளிவாக பேசுவதற்கு காரணம் எல்லாத்தையும் அப்ளிகபிள் பார்க்கணும்.
அப்ளிகபிள் பண்ணி பார்க்கணும். அப்ளிகபிள் பண்ணி பார்க்காம வந்து என்ன சொன்னாலும் நம்ம வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ நீங்கள் எதையுமே வந்து டச் பண்ணி பாருங்கள். அதில் சின்ன சின்ன சிரமங்கள் இருக்கும், அதை பற்றிலாம் கவலை. அப்போ உங்களுடைய மெய்காப்பாளன் உங்களுடைய லக்கண புள்ளிக்கு 6வது நட்சத்திரம் தான் உங்கள் மெய்காப்பாளன். கண்டிப்பாக அவருக்கு வந்து என்ன சொன்னாலும் நல்ல விசுவாசமாக இருக்கும். மெய்காப்பாளனை வந்து நம்ம வேலை பார்க்குறவன மிரட்டக்கூடாது. நமக்கு வந்து கார் ஓட்டுறவன் நமக்கு மெய்காப்பாளன் தான். நமக்கு டீ வாங்கி கொடுக்குறவனு நமக்கு வைக்கணும். ஏன்னா அதில் விஷத்தை கலந்துட்டான்னு நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ இதெல்லாம் உண்மை என்ன? 100% உண்மை. நம்மகிட்ட வேலை பார்க்குறவங்கலேருந்து நமக்கு டீ வைத்து கொடுக்குறவங்கலேருந்து நமக்கு வந்து என்ன சொன்னால் டீ வாங்கிட்டு வர்றவங்கலேருந்து நமக்கு கார் ஓட்டுறவங்கலேருந்து நம்மளுடைய மெய்காப்பாளன் தான். உறுதியாக மெய்காப்பாளன். அவர்களுக்கு எப்பயுமே நன்றாக நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்யணும், சன்மானம் கொடுக்கணும். அவர்களுக்கு வீட்டுக்கு போகும்போது வந்து அவர்களை சந்தோஷப்படுத்தி அனுப்ப வேண்டும். இதுதான் மெய்காப்பாளன். மெய்காப்பாளனுக்கு அவ்வளவு மரியாதை உண்டு. ஏன்னா நம்மளை காக்கிறோம், நம்ம அரசனாக இருக்க வேண்டும். ஓகேவா? அப்ப சரளக்கணத்திற்கு 11வது நட்சத்திரம் பாதிப்பும், ஸ்திரலக்கணத்திற்கு 9வது நட்சத்திரம் பாதிப்பும், உபயலக்கணத்திற்கு 7வது நட்சத்திரம் பாதிப்பும். நம்மளை உயிர் காக்கக்கூடிய மெய்காப்பாளன் யார் என்று சொன்னால் சாட்சாத் நம்மளுடைய லக்கண புள்ளிக்கு 6வது நட்சத்திரமே என்று கூறி, அது எந்த காலத்தில் வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னாலும் பிறந்த உடனே லக்கண புள்ளி எது என்று தெரிந்து விட்டதா உங்களுடைய மெய்காப்பாளன் உங்களுக்கு இறக்கின்ற வரைக்கும் கூட இருப்பார். நீங்கள் இறக்கும்போது அவர் இறந்துருவார், அவ்வளவுதான் அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லுகிறது. எல்லாரும் பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.